நான் கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லிட்டு போகலான்னு தான் டைரக்டர்கிட்ட வந்தேன். சரி கூப்பிட்டுருவாங்கன்னு பார்த்தேன், கடைசி வரைக்கும் கூப்பிடல. சரி அப்படியே ஃபோன் வந்த மாதிரி நடிச்சிக்கினே வெளில போயிடலாமான்னு பார்த்தேன். கரெக்டாக அந்த நேரம் தான் கூப்பிட்டாங்க. நம்ம ஜிம்கேரி வந்து சொன்னார் சினிமா வாழ்க்கை லைஃபு பற்றி. சினிமாங்கிறது வந்து இந்த மைக் மாதிரி தான். ஹைட்டாக பேசிட்டு போகிறவங்களுக்கு அப்படி ஹைட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் குள்ளமாக வரவங்களுக்கு அப்படி கொஞ்சம் குள்ளமாக இறக்கி அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அதுதான் சினிமா. அப்படி இல்லாதவங்க ஹைட்டாக இருந்ததுன்னு வச்சிங்களா, பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படி இறக்கி விடுவாங்க மைக்கை. அதுதான் டைரக்டர். இந்த படத்துக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு உதாரணமாக வந்து ஏதாவது பேசணுங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை பேசி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி கிளம்புற விஷயந்தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த டைரக்டர் ராமச்சந்திரன் சாரை பற்றி சொல்லணும்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி யூஎஸ்ஏல வந்து நிதிஷ் என்னுடைய ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டைரக்டர் ராமச்சந்திரன் வந்து ஒரு படம் பண்ணுறாருன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அவருக்கு ஸ்கிரிப்ட் சைடில் இதெல்லாம். எனக்கு கொஞ்சம் அப்போது ஒர்க்கு இல்லை, கம்மியாக தான் இருந்தது. அதனால் சரி ஓகேன்ட்டு 2-3 தடவை ஃபோன் பண்ணேன். ஃபஸ்ட்டு நல்லா பேசினார், அதுக்கப்புறம் ரெஸ்பான்சிபிள் இல்லை. சரி நம்மளை பற்றி தெரிஞ்சிச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டார் அப்படின்னு நானும் கம்முன்னு விட்டேன். அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணி என்ன நீ சொன்ன அவ்வளோ சொன்ன அவர் கண்டுக்குமான்றாரு அப்படி இப்படின்னு பேசலான்னு பார்த்தேன். சரி ஓகே விட்டுரு, இதெல்லாம் இது மாதிரி நிறைய கடந்து வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இது விட்டாச்சு. சமீபத்தில் ஒரு ஃபேஸ்புக்கில் என்னுடைய இவருடைய இதுவில் வந்து ஒரு இந்த மாதிரி பூஜை ஆரம்பம் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கடந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா நீங்கள் இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு கேரக்டரு, உங்களுக்கு சாங் இருக்குது, அது இருக்குதுன்னு பயங்கரமாக இது பண்ணி பூஸ்ட் பண்ணி பேசிகிட்டே இருந்தார். எனக்கு செம ஆச்சரியம். எனக்கு என்னடா இது டக்குன்னு அப்போல்லாம் ஒன்றுமே கண்டுக்கல, இப்போ வந்து இவ்வளோ பூஸ்ட் பண்ணுறாரு. நைட்டு 2 மணிக்கெல்லாம் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு நேற்று நைட்டு. அப்போ தான் தெரிஞ்சுது, ஒரு படம் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் அதை கடந்து ஒரு ப்ரொடியூசர் கிடச்சி ஒரு படத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் தான் நம்மளை கூப்பிடணுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே இருக்கும் போதோ நம்மளை எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக நினச்சிருக்கிறாரு, கண்டிப்பாக இந்த இது போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாருடைய இயக்குநர்களுடைய இதுவே வந்து சதுரங்க இது மாதிரி தான், ஆட்டம் தான். ஒரு ப்ரொடியூசர் கிடச்சி ஒரு படம் பண்ணுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலை. ஏன்னா எனக்கு இடையில ஒரு 10 வருஷம் கேப் வந்தது. நான் ஒரு படம் டைரக்ஷன் பண்ணோங்கிற ஒரு கேப்பில் தான் தயாரிப்பாளர் எனக்கு கிடைக்காம ரொம்ப நம்ம பிளான் பண்ணதால சக்ஸஸான பிளானிங் தான். அதுக்கப்புறம் நான் சுத்தமாக ஃபீல்டில் ஆல் அவுட்டு, அதை எங்கடா போயிட்டாரு அப்படின்னு எனக்கு இதெல்லாம் இடையில கொரோனா டைம்லலாம் என் பேரில் ஒருத்தர் இறந்துட்டார். எனக்கு போஸ்டர் ஓட்டானுங்க, இந்த மாலையெல்லாம் அப்பயே வாங்கிட்டு வந்துட்டானுங்க. பூஜைக்கு போட வேண்டிய மாலையை கூட்டின்னு வந்து கடைசியில் எந்த எப்படி வந்தானுங்கிற மாதிரி சூழ்நிலைலாம் இருந்தது. அவ்வளோ போராட்ட களங்கள். அதனால் நான் என்ன எந்த படங்கள் போனாலும் நான் ஃபுல்லாக அந்த ஆர்டிஸ்டாக இல்லாமல் டைரக்டர் டீமில் தான் சப்போர்ட்டிங்காக இருப்பேன். ஏன்னா ஒரு டைரக்டருக்கு பல டைரக்டருக்கு நான் வந்து நடிக்க வச்சிருக்கிறேன், அது வேறு விஷயம். ஏன்னா பல பேர் ஊர்லேருந்து நல்லா சொகுசாக காவேரி ஆற்றங்காரெல்லாம் குளிச்சுட்டு இங்கே வந்து மேன்சன் ஹவுஸில் ஒரு மாதிரி ஸ்மெல்லில் இப்போ எல்லா குடும்பத்தையும் இருந்துட்டு இங்கே சினிமாக்காக போரான்னு இருப்பாங்க. அவங்களாம் ஊர்லலாம் கேட்கும் போகும்போது எங்கன்னு கேட்டால் திருட்டு ஜெயிலில் இருக்கிறான் போல இருக்குது, அதான் ஆளே காணுன்னுவானுங்க. ஆனால் இங்கே எவ்வளோ போராட்டங்கள் இருப்பேன். அதனால தான் என்ன சொல்லுவோம்னா, ஒரு சீன் நடிச்சிருங்க நீங்கள் இந்த படத்தில், அப்போ நீங்கள் இந்த ஃபீல்டில் இருப்பீங்க அப்படின்னு தெரியுங்கிறதுக்காக நான் பல டைரக்டருங்களை வந்து நடிக்க வச்சிருக்கிறேன். அந்த மாதிரியான போராட்ட காலங்கள், இந்த கஷ்டங்கள்ங்கிறது வந்து எல்லாருமே சொல்கிறது தான். இது நம்ம கடந்து வந்த பாதை, கஷ்டங்கள், அது இதுங்கிறது எல்லாமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இது. பட் இருந்தாலும் அவ்வளோ ஒரு போராட்டம் கழிச்சு இன்னைக்கு ஒரு படம் எடுத்து அது தேட்டர் ரிலீஸ் ஆகி ஓடிடியில் வாங்குறது கொள்றதுங்கிறதுலாம் எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது நமக்கு தெரியும். படம் எடுத்தாலும் ஓடிடியில் வாங்குறது இல்லை, அந்த மாதிரியான விஷயம். பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் அந்த மாதிரி சில படங்கள், சின்ன படங்கள் ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து ஒரு படத்தை ஆரம்பித்து பூஜையே இவ்வளோ பெரிய லெவலில் கொண்டாடி ஒன்று ப்ரொடியூசர் நம்பிக்கையாக வந்திருக்கிறாருன்னா அவர் இந்த கதை மேலே வச்சுங்கிற நம்பிக்கை தான். சர்மா சார் சூப்பர் சார், உங்களை மாதிரி நிறைய ப்ரொடியூசர்கள் வரணும். இந்த மாதிரி டைரக்டர்களுக்கு ஒரு நல்ல கஷ்டப்படுறாங்க எவ்வளோ இயக்குநர்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் தரணும் அப்படின்னு நான் ஒரு அன்பாக வேண்டிக்கிறேன் சார். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பூஜையில முதல்ல பேசுறதுக்காக யார் வர போறோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட விஜய் சார் அவர்களை வச்சு சூப்பர் ஹிட்டான படங்களை கொடுத்த, ஊர் பேரை வச்சு திரைப்படத்தை வச்சு எடுக்கிற நம்மளோட பேரரசு சார் தான். ஸோ சார், தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பேரரசு அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறந்த நாள் இன்னைக்கு. sathuranga aattam aarambam என்ற படத்தின் தொடக்க விழா ஒரு நிறைவாக நல்ல ஒரு இறைவன் ஆசையோடு ஒரு மங்களகரமாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இந்த படத்தின் தயாரிப்பாளர் வினோத் வி சர்மா அவர்கள், அதாவது விவிஎஸ் கம்பெனி. ஆமாம், வீணாலே விக்டரி தான். இல்லை ரெண்டு வி இருக்குது, டபுள் விக்டரி தான் அதுக்கு. தயாரிப்பாளர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார் நம்மகிட்ட, சார் இந்த ப்ராஜெக்ட்டு இயக்குனரோட அந்த கான்ஃபிடன்ட் நம்பி தான் சார் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னாரு. அப்புறம் படத்தோட கதை, அப்போ அந்த sathuranga aattam aarambam வந்து ப்ரொடியூசர் வந்து பெரிய ஹீரோக்குள்ளேயோ பெரிய பெரிய டெக்னீஷியனோ நம்பி இந்த படத்தை ஆரம்பிக்கலை, ஒரு நல்ல கதையை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்போ உள்ள சூழ்நிலையில் நல்ல கண்டென்ட் இருந்தாலே மக்கள் வரவேற்பு கொடுத்துறாங்க, அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கிறாங்க. இன்றைக்கி பிஸ்னஸ் ஹீரோங்கிறது ஒரு 4-5 ஹீரோ தான் இந்த ஓப்பனிங் அப்படிங்கிறது. மற்ற எல்லாமே என்ன தான் நீங்கள் பெரிய ஹீரோக்கு சம்பளம் கொடுத்தாலும் சரி, பெரிய பெரிய பட்ஜெட்டில் எடுத்தாலும் சரி, மக்களுக்கு அந்த படம் பிடித்திருந்தால்தான் இன்றைக்கி படம் வெற்றி அடையுது. இன்றைக்கி ரெண்டு தான். இப்போ முன்னில் அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னாலே ஒரு கலெக்ஷன் ஆயிரும்.
படம் ஒரு இடம் பார்க்கலாம் அப்படின்னாலே அந்த படம் அது வெற்றி படம், ஒரு பரவாயில்லனால வெற்றி படம் தான், ஒரு கலெக்ஷன் ஆயிரும். இப்போ சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்குது. ஒன்றும் கலெக்ஷன் இல்லைன்னா வரமாட்டேங்குது. அப்போ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை தான் ஏதோ படம் எடுத்தோம், ஒரு பரவாயில்லாமல் எடுத்துட்டோம், போட்ட காசு வந்துடும் நினச்சி இப்போ எடுக்கிற சூழ்நிலை இப்போ இல்லை. இப்போ அதனால் அவன் பிடிச்சி ரொம்ப தெளிவாக இருக்கார். கதையை நம்பி தான் படம் எடுத்திருக்காரு, இந்த கண்டென்ட்டை நம்பி தான் படம் எடுத்திருக்காரு. இதை கரெக்டாக இப்போ வந்து ப்ரொடியூசர் வந்து முதல்ல நம்புறது அப்படின்னா கதையும் இயக்குனரையும் நம்புவாங்க. அதுதான் ஆரோக்கியமான ஒரு ப்ராஜெக்ட். எந்த ப்ராஜெக்ட்டு முழுக்க முழுக்க கதையை நம்பி எடுக்கப்படுதோ, இந்த கதை மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த நம்பிக்கையில் ஆரம்பிக்கப்படுதோ, அதுதான் ஆரோக்கியமான ப்ராஜெக்ட். அந்த வகையில் இந்த sathuranga aattam aarambam ஒரு ஆரோக்கியமான ப்ராஜெக்ட். ப்ரொடியூசரு டேரக்டர் நம்பிட்டார். டைரக்டர் முதல் வேலை அப்படின்னா நம்ம வெற்றி அடைகிறோம், நம்ம பெரிய சம்பாதிக்கிறோம், நம்ம பெரிய புகழ் வச்சுக்க போகிறோம், அடுத்த விஷயம். ஒரு நல்ல இயக்குனருடைய முதல் அடையாளம் நம்மளை நம்பின ப்ரொடியூசர், அவர் நம்பிக்கை காப்பாற்றணும். இதுதான் அந்த நம்பிக்கை காப்பாற்றினால அவர் மிகப்பெரிய இயக்குனர் ஆயிடுவான். நம்ம படம் சில இடங்கள்லாம் பார்த்தா படம் ஆரம்பிச்சுறாங்க டேரக்டரு, அதுக்கப்புறம் வேறு மாதிரி எல்லாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் வந்துடுது. நம்ம இயக்குனர் ராமச்சந்திரன் வந்து கடின உழைப்பாளி, சினிமா மீது ரொம்ப ரொம்ப ஒரு பாசம், அன்பு, காதல் எல்லாம் சினிமாவில் வச்சுருக்காரு. கண்டிப்பாக இயக்குனர் ராமச்சந்திரன் வந்து முதல்ல பிடிச்ச நம்பிக்கையை காப்பாற்றுவார். நம்ம நம்பி யாரும் ப்ராஜெக்டை ஒப்படைச்சாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு படம் நல்லா இருந்ததுனாலே போதும். அதுக்கப்புறம் தான் நான் என்னுடைய திருப்பாச்சி படம் எடுத்துகிட்டு எனக்கு விஜய் சார் ஒரு 3 மணி நேரம் காசு சொன்னேன். இப்போ 3 மணி நேரம் காசு கேட்டு ஓகேன்ட்டார். அவர் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு பயமாக இருந்துச்சு. ஏன்னா நான் அப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் பெரிய மாஸ் ஹீரோ. நம்மளை நம்பி நம்ம ஒரு 3 மணி நேரம் சொன்ன கதையை நம்பி நம்மளுக்கு காலேஜ் கொடுத்தாங்கும்போது அது என்ன சொல்கிறதில்ல, பயம், அக்கறை, விஜய் சாரோட நம்பிக்கையை காப்பாற்றணும், அது ஒன்று. அதுக்கப்புறம் சௌத்ரி சார் அங்கேயும் அப்படி தானே, அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். அவரும் ஒரு கதையை நம்பி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துட்டார். நான் படம் முடிச்சுட்டு ஃபஸ்ட் காப்பி, நான் மக்கள் என்ன சொல்கிறாங்க, மக்களுக்கு ரிசல்ட் எப்படி, அந்த தாட்டுக்கு போகல. எனக்கு விஜய் சார் வந்து படம் பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, அவர் தான் நம்பி காலேஜ் கொடுத்துருக்காரு.
விஜய் சார் ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு நீங்கள் கதை சொன்னதை விட 3 மடங்கு எடுத்திருக்கீங்க சொன்னார். அப்போ தான் எனக்கு திருப்தி ஃபஸ்ட்டு. அதே மாதிரி சௌத்ரி சார் அவர் ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு நல்லா ஒடுமையா அப்படின்னாரு. இந்த வார்த்தை தான் எனக்கு முதல் வெற்றி. அதுக்கப்புறம் மக்கள் கொடுத்தாலும் அடுத்த வெற்றி. யாரும் நம்பி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அது வாய்ப்பு இல்லை, அது வாழ்க்கை. அது வாழ்க்கைன்னு உணர்ந்தா தான் இதுதான் நம்ம லைஃப். இதை உணர்ந்தா தான் நம்ம வெற்றியை வந்து உருவாக்க முடியும். இது வாய்ப்பாக நினச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அது ஒரு ஏதோ ஒரு வேலையில் வந்து நம்மளுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி தான். இது வேலை கிடைக்கிற விஷயம் இல்லை. இது ஒரு உதவி இயக்குனருக்கு முதல் படங்கிறது சவால், வாழ்க்கை அது. அப்போ ஒரு வாழ்க்கை வந்து ஒரு பிடிச்சி கொடுக்கும்போது அதை நம்ம காப்பாற்றணும். எனக்கு ராமச்சந்திரன்ல ரொம்ப நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நம்ம வினோத் சாரோட நம்பிக்கை அவர் காப்பாற்றுவார். இந்த sathuranga aattam aarambam ஒரு வெற்றி ஆரம்பமாக தான் இது அமையும். இன்னொரு நல்ல விஷயம் இப்போ ஒன்று எப்படின்னா, இடையில கொஞ்சம் ப்ரொடியூசருக்கெலாம் தயாரிப்பாளருக்கெலாம் முதல் நாள் 2 நாளில் இந்த ரிவ்யூஸ் வெற்றியை பாதிக்குதோ, முதல் 2 நாள் உள்ள விமர்சனங்கள் வெற்றியை பாதிக்குதோ அப்படின்னு சொன்ன பயம் வந்துச்சு அவங்களுக்கு. ஏன்னா நிறைய ஃபஸ்ட் நாளே ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லி அது ஒரு படத்தை இமேஜை உடைக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த பயத்தில் அவங்களும் கோர்ட்டுக்கு போனாங்க. இப்போ நீதிமன்றம் ஒன்று சொல்லியிருக்கு, ஒரு நல்ல வார்த்தை சொல்லிச்சு. ஒரு படத்துக்கு நல்ல விமர்சனத்தை சொல்லும்போது நீ ஏற்றுக்கிற உங்களுக்கு அதே ஆட்கள் வந்து படத்தை விமர்சனம் உங்களுக்கு எதிராக இருக்கும்போது ஏன் உங்களுக்கு ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லை அப்படின்ட்டு சரியான கேள்வி தான். விமர்சனங்கிறது நல்லதையும் ஏற்றுக்கணும், கெட்டதையும் ஏற்றுக்கணும். ஆனால் அதே சமயத்தில் விமர்சனங்கள் நாகரிகமாக இருக்கணும், விமர்சனம் ஆரோக்கியமாக இருக்கணும், விமர்சனம் நேர்மையாக இருக்கணும். தர்மத்தில் வந்து எதிர்மறை தர்மம் நேர்மறை தர்மமும் இல்லை, தர்மம் தர்மம் தான். அதில் எதிர்மறையாக இருந்துச்சுன்னா அது அதர்மம். அது மாதிரி விமர்சனம் வந்து ஒரு தர்மத்துக்கு ஈக்குவல், நீதிக்கு ஈக்குவல், நியாயத்துக்கு ஈக்குவல். அது விமர்சனம் அதான். விமர்சனத்தில் வந்து அது தர்மம் மட்டும் விமர்சனம், அது நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக தான் விமர்சனம். அப்போ விமர்சனம் வந்து நிறையும் சொல்லணும், குறையும் சொல்லணும். அதுதான் இப்போ நான் ஒரு படம் எடுத்து என்னோடய படத்தில் நிறைய குறை சொன்னால் தான் நான் அந்த குறையெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கிட்டு அடுத்த படத்துக்கு நான் வந்து சரி பண்ண முடியும். அப்போ விமர்சனம் வந்து ஒரு இயக்குனரை அவர் குறையை உணர்ந்து அடுத்த படத்தை சரி செய்யணும். அடுத்த படத்தில் அந்த குறையெல்லாம் சரி செய்கிற அளவுக்கு தான் விமர்சனம் இருக்கணும். அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நீங்கள் எல்லாரும் சூப்பர் படம் வேறு லெவல், இந்த படத்தை ஈக்குவலே இல்லை அப்படிலாம் சொல்லணும் அவசியம் இல்லை. நல்லதையும் சொல்லுங்கள், குறையும் சுட்டி காட்டுங்க. அதே நேரத்தில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, விமர்சனம் அவதூறாக இருந்தால் நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
அதையும் ஏன்னா இன்றைக்கி என்ன சொன்னால், இன்றைக்கி ஆரோக்கியம் ஃபஸ்ட்டு ஒரு காலத்தில் பத்திரிகை விமர்சனம் பார்த்தோம், ஆனந்தவிகடன், குமுதம் பத்திரிகை விமர்சனம் பார்த்தோம். அதே போல் மீடியாக்கள் விமர்சனம் பார்த்தோம். அப்போ ஒரு பத்திரிகை விமர்சனம் பார்த்துட்டு மக்கள் படத்துக்கு போனாங்க. ஒரு மீடியாவில் சொல்கிற விமர்சனத்தை பார்த்து மக்கள் படத்துக்கு போனாங்க. இப்போ என்னென்னா மக்கள் விமர்சனம் ஆகிட்டாங்க. இன்றைக்கி பத்திரிகை மீடியாக்களை மீறி ஆடியன்ஸே விமர்சனம், சூடாக சுட சுட தோசை சுட்டு கொடுக்குற மாதிரி தேட்டர் வாசலே சுட்டு கொடுத்துறான். நம்ம மக்களுக்கு தான் படம் எடுக்கிறோம். அப்போ மக்களுக்காக நம்ம அவங்க விமர்சனம் தாங்கிக்கணும். அதே நேரத்தில் மக்களுக்கும் கொஞ்சம் நாகரிகமாக, இப்போ கோர்ட் என்ன சொல்றதுன்னா, எதுக்கு இது அவதூறுன்னு சொல்லணும்னா, நாகரிகமில்லாத விமர்சனங்கள் அவதூறு. அப்போ விமர்சனம் பண்ணுங்க, அது ஒரு நாகரிகமாக பண்ணுங்க, அதான் இன்றைக்கி வேண்டிக்கிறது. ஆனால் இன்றைக்கி வந்து மக்களே படங்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்ட காலகட்டம். அதனால் மக்களுக்கு ரொம்ப பயப்படணும். நம்ம ஏதோ படம் எடுத்துகிட்டு ஒப்பைத்தரலாம்லாம் இல்லை, முழுக்க முழுக்க நேசித்து பண்ணணும். வெற்றி மட்டும் குறிக்கோளாக இருக்கணும். ஒரு ஸ்கிரிப்டை இயக்குனர் மட்டும், ஏன்னா இயக்குனர் மட்டும் வச்சுக்கும்போது அவருடைய இது அவருடைய திறமைக்கும் அவருடைய சிந்தனைக்கும் தான் இருக்கும். அதை 4 பேர்கிட்ட, 4 பேர் இல்லை, 10 ஃபஸ்ட்டு 40 பேரோட கதை சொல்லலாம், தப்பே இல்லை. நமக்கு தேவை வெற்றி. இன்னொரு சொன்னால் தப்பாயிருமோ, அவங்களுக்கு சொன்னால் தப்பாயிருமோ, அந்த ஈகோவே இருக்கக்கூடாது. வெற்றி அடையணும்னா நீங்கள் எத்தனை உங்கள் நம்பிக்கையான யாராக இருக்காங்களோ, சரியான விமர்சனம் யாராக இருக்காங்களோ அவங்க கூட கதையை சொல்லி செதுக்கிக்கலாம். ராமச்சந்திரன் ஒரு திறமையான, ஒரு நம்பிக்கையான, ஜெயிக்கணுங்கிற வெறியோடு இருக்கிற ஒரு இயக்குனர். கண்டிப்பாக இந்த sathuranga aattam ஆரம்பத்தை ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மக்களுக்கு கொடுப்பாரு. எல்லா ஒட்டுமொத்த மக்களும் நேசிக்கிற மாதிரி இந்த படத்தை எடுப்பார். ப்ரொடியூசருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அமைஞ்சு தொடர்ந்து நீங்கள் தமிழில் படம் பண்ணிட்டே இருக்கணும். இதில் வந்து நீங்கள் ஒரு இயக்குனருக்கு மட்டும் வாய்ப்பு கொடுத்ததா இல்லை சார். ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டா அதில் ஆயிரக்கணக்கான தொழிலாளருக்கு வேலை கிடைக்கும் சார். அதான் சார், அந்த ஆயிரக்கணக்கான தொழிலாளருக்கு தலைமை தான் இயக்குனர். அப்போ நம்ம ஒரு கதையை நம்பி இயக்குனருக்கு படம் கொடுத்தோம்ல, அந்த படத்தினால எத்தனை ஜூனியர்ஸ், எத்தனை டெக்னீஷியன்ஸ், எத்தனை செட் ஆளுங்க, நிறைய நிறைய தொழிலாளருக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாய்ப்பு சொல்ல முடியாது, அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுத்துருக்கீங்க. இதுவே ஒரு புண்ணியம். இது ஒரு சிறு தயாரிப்பாளர் வந்து நிறைய சின்ன சின்ன டெக்னீஷியனுக்கு வாய்ப்பு கொடுக்குறது வந்து அது ஒரு புண்ணியம். இந்த புண்ணியம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Very good day. So இது ரொம்ப last minute and thank you for the press எங்களுக்காக லாஸ்ட் மினிட்ல வந்ததுக்கு. And I'm so thankful to the whole team and I'm so grateful to be a part of this team. And thank you DOP Danny sir and director Ram sir.
கொஞ்சம் லாஸ்ட் மினிட்ன்றனால நர்வஸாக இருக்குது. உங்களுக்கும் எப்படி இருக்குன்னு தெரில, but I'm so thankful for it. Happy to be a part of this team. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சோனியா. ஸோ இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராம் சாருக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப thanks. And then அதனால எனக்கு வந்து வினோத் சார் தெரியும். Because எனக்கு இந்த வினோத் சார் இந்த படம் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்தே ராம் சார் செலக்ட் பண்ணி நீங்கள் தாம்மா பண்ணணும், உங்களுக்கு இந்த கேரக்டர் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆப்டாக இருக்கும், ஸோ நீங்கள் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ 3 டேஸ் பேக் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி போஸ்டர் அனுப்பி ஃப்ரைடே வச்சுருக்குறோம், நீங்கள் வந்தே ஆகணும் பூஜைக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ராம் சாரோட ஒரே வார்த்தைக்காக நான் கிளம்பி வந்தேன். ஸோ இங்கே வந்து எங்கள் படத்துக்காக வாழ்த்த வந்திருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. எங்களோட இந்த படம் ஸ்டார்டிங் நெக்ஸ்ட்டு சக்ஸஸாக வரும்போதும் எல்லாரையும் திரும்ப மீட் பண்ணுவோம். Thank you.
அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். sathuranga aattam aarambam, ஒரு அழகான ஆரம்பம். பிள்ளையார் சுழி போட்ட மொதல் படைப்பு பேர் முருகா. பட் ஜென்ரலாகவே படம் பூஜைகள் ஃபங்க்ஷன்ஸ் ஒரு சிலது கைண்ட் ஆஃப் குறைவாயிடுச்சு. ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ஸோ, ட்ரெய்லர், டீசர், ஃபர்ஸ்ட் லுக்னு வெவ்வேறு விதத்தில் ஒரு படத்தோட ப்ரமோஷன்ஸோ ஆடியன்ஸ் கூட சேர்க்குற ஒரு முயற்சி இருக்குது. ஒரு பூஜையை அந்த மனநிறைவோட, ஒரு வார்ம்த்தோட, அந்த பாசிட்டிவிட்டியோட, அந்த பிளெஸிங்ஸோட அட்டென்ட் பண்ணுற மகிழ்ச்சி இன்றைக்கி இருக்குது. ப்ரெஸ் அண்ட் மீடியாவிலேருந்து வந்த அனைத்து நண்பர்களுக்கும், இந்த விழாவில் கலந்துக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்தோடனே இந்த ப்ரொடக்ஷன் பேனரோட லோகோ பார்த்தேன். VVS, that's Supreme Films, Vinod V Sharma venture. எனக்கு வினோத் சாரை ஆஸ் அ தயாரிப்பாளர் இப்போ தெரியும். பட் கடவுள் நகரத்தில் வேறொரு சூழலில் நம்ம ஏற்கனவே ஒரு அறிமுகம் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் அவர் வந்து இயக்குனர் ராமச்சந்திரன் சாரை சந்தித்து ஃபைனலைஸ் எல்லாம் பண்ண பிறகு எனக்கு வினோத் சார் கால் பண்ணார். I'm venturing into cinema Ashok, and நீங்கள் இந்த படத்தில் இருக்கீங்கங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் I think ஒரு படைப்புக்கே அந்த முழு க்ரூக்கு சாரதியாக கிருஷ்ணராக இயக்குனர் இருப்பார். பட் அந்த படத்துக்கு அஸ்திவாரமாக இருக்கிறது தான் தயாரிப்பாளர். அந்த விவிஎஸ்னு அது லோகோவும் பார்க்குறப்ப ஓடுற குதிரை மேலே ஜென்ரலி கட்டுற விஷயந்தான் சினிமான்னு சொல்லுவோம். அந்த லோகோவில் அந்த ரெண்டு குதிரை கமையாக கெத்தாக ஓடுது. விவிஎஸ்ல I think ஒரு வெற்றி, வாய்ப்பு, வாழ்க்கை இது எல்லாமே கலந்து அழகாக அமைஞ்சிருக்கு. I wish Vinod sir all the very best. அவரோட இந்த வெஞ்சரில் மேலும் மேலும் இந்த ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சுழி இந்த ஆரம்பம் மலரணும் வளரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் sir. At the same time Ramachandran sir has been இந்த பயணத்தில் மட்டும் அறிமுகமாக இல்லாமல் ஒரு இயக்குனராக, ஒரு போராடுற இயக்குனராக பல வருடங்களாக அறிமுகம். ராமச்சந்திரன் சாருக்கும் இந்த ப்ராஜெக்ட் அவர் கதை நரேட் பண்ணார். ஆக்சுவலி லிட்ரலி ஒரு பியூட்டிஃபுல்லான ஹைப்பர் லிங்க் நரேட்டிவ். அந்த டீட்டெயில்ஸை மேபி இவென்ச்சுவலி அப்புறம் பகிர்ந்துக்குவோம். பட் ஏன்னா இது ஆரம்பம். இந்த ஆரம்பத்தில் உங்கள் அனைவருமோடு ஆசீர்வாதங்களும் நல்ல எண்ணங்களும் ஒரு புது வருடம் 2025க்கு என்டர் பண்ணுற இந்த தருணத்தில் இப்போவே ஜோஷாக பாசிட்டிவாக ஆரம்பிக்கிறோம். அண்டு உங்கள் அனைவருமோட பிளெஸிங்ஸ் வேணும். ராமச்சந்திரன் சார், மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிரார்த்தனைகள். அண்ட் இந்த பயணம் sathuranga aattam aarambam ஆரம்பிக்குது. மனமார்ந்த நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். அல்டிமேட் ஸ்டார் அஜித் சார் அவர்களோட அடுத்த படம் விடாமுயற்சி. மதிப்பிற்குரிய அண்ணன் மகிழ் திருமேனி அவங்க இயக்கத்தில் இந்த படம் தயாராகிட்டு இருக்கு. அதில் ஒரு வசனம், ஒரு கேப்ஷன் பார்த்துருப்பீங்க டீசரில். எல்லாரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்பு. இது இன்றைக்கி நல்லாவே ட்ரெண்டிங்காக இருக்குது. 2K கிட்ஸ்லேருந்து எல்லாருமே அதை எடுத்துக்கிறோம், ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்குன்றதுனால. நண்பர் ராமச்சந்திரன் அவர்களும் இந்த கேப்ஷனை எடுத்துக்கிட்டு தன்னை நம்பி, கதையை நம்பி உழைச்சிட்டு இருந்தார். அவரை நம்பி திரு வினோத் சர்மா அவர்கள் வந்திருக்காங்க. Thank you so much sir. ஏன்னா அவரோட பயணத்தில் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு இருந்துகிட்ருக்கேன். எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒரு டெலிவரிக்கு வரக்கூடிய ஒரு தாய் மாதிரியான ஒரு எமோஷன்லேயே வருவார். ஏன்னா சார் கூலாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்கன்னு கேட்டால் அந்த ஒரு பரபரப்பு. ஏன்னா அவர் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பிச்சிங், ஒரு கதை ரெடி பண்ணி ஓகே பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பார். சம்திங் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் தகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி நொறுங்கி வருவார். ஆனால் நிறைய பேசுவார், மணிக்கணக்கில் பேசுவார். பேசும்பொழுது கடைசியாக போகும்போது ஒரு தெளிவோடு போவார், நம்பிக்கையோடு போவார். ஸோ அது எங்களுக்கே ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஏன்னா தொடர்ந்து அவர் சொல்கிறது எல்லாமே சார் இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் சொல்லுவார். எல்லாமே கடைசியாக வந்து சார் இது மிஸ் ஆகிடுச்சு சார்ன்னுவார். ஸோ காட்ஸ் கிரேஸ், ஒரு அருமையான தயாரிப்பாளரை இவ்வளோ கிராண்டான ஒரு பூஜா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுவே எப்படி இருக்குன்னா இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை தூண்டிருக்குது. எனக்கு இண்டஸ்ட்ரியை உற்று நோக்க போது மக்களும் பார்க்க போகிறாங்க. இந்த டைட்டிலேருந்து எல்லாமே பெருசாக ரீச் ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு கேட்சிங்காக இருக்குது. இதில் நிறைய இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா அறிமுகமானவங்க இருக்காங்க. நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஹாப்பி. ஸோ இவரோட அந்த முயற்சி 100% வெற்றி அடையணும். அதுக்கு எங்களோட சப்போர்ட் இருக்கும். ஏன்னா நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்போவுமே எங்ககிட்ட வரக்கூடிய படங்களில் முதல்லையே வாங்க முதல்லையே வாங்கன்னு சொல்லுவோம். முடிச்சுட்டு ஆவரேஜாக ஒரு கண்டென்ட் கொண்டு வரும்போது அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கோ அதை எப்படி மேக் ஓவர் பண்ணுறதுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கும். பட் இப்போது இனிஷியல் ஸ்டேஜ் அவர் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே அப்பப்போ இன்புட்ஸ் கேட்டுகிட்டே இருப்பார். யார் கமிட் பண்ணலாம், என்ன இன்க்ரீடியன்ஸ் உள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ டெஃபினட்டாக இது ஒரு ஃபைன் டியூன் பண்ணி ஒரு ஷுவர் ஷாட் ஹிட் பண்ணுறதுக்கான எல்லா அம்சங்களும் இதில் உள்ளே இருக்கும்னு நான் நம்புகிறேன். அவர் சொன்ன விஷயங்களை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண வாய்ப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக இது அடுத்த வருஷத்தில் ஒரு சொல்லிக்கிற மாதிரியான ஒரு படமாகவும், ப்ரொடியூசருக்கு லாபம் ஈட்டுற படமாகவும், எல்லாருக்கும் அந்த டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கொடுக்குற படமாகவும், திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு அடுத்த வாய்ப்பு உடனடியாக கொடுக்குற படமாகவும் அமையும். அதில் எங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருக்கும். Thank you so much.